ஹய்யா அலல் ஃபலா என்றால் வெற்றியின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அழைக்கிறான். அல்லாஹுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கணுமே, நான் தொலை நாம தொலை போகணுமே, நான் வந்து வெற்றி அடையணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை எடுத்து நம்மளுடைய அரவணைப்பாக இருக்கக்கூடிய சில திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அல்லாஹ்வுக்காக நம்மளுடைய தூக்கத்திலிருந்து முழிச்சு ஒது அந்த குளிரான நேரத்திலையும் கூட ஒது செஞ்சு ஆண் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்கு ஒவ்வொரு எட்டா நடந்து போகும்போது அல்லாஹ் என்ன செய்வானா, மலக்குமார்களை கூப்பிட்டுட்டு, மலக்குமார்களை இங்க பாருங்களேன், என்னுடைய அடியான் பாருங்க, எனக்காக குளிரான நேரத்துல அவனுடைய தூக்கத்தை ஆஹ் தூக்கத்தை இழந்து அரவணைப்பான இருக்கக்கூடிய சில பொருட்களை இழந்து எவ்வளவு அழகான முறையில என்ன தேடி ச பள்ளிவாசலுக்கு ஓடி வர்றான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து, யாரை, அந்த அடியாரை பார்த்து, அந்த தொழுகை நிலைநாட்டக்கூடிய தொழுகைக்காக பள்ளிக்கு போகக்கூடிய ஃபஜ்ருடைய நேரத்துல போகக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். மகிழ்ச்சியின் ஆனந்த